ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தினந்தோறும் பாக்கிய விதாதாவிலிருந்து நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில் இருந்த ஆதிரத்தினங்கள் ஒவ்வொரு நாளும் சரி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி தான் அனுபவம் செய்தார்கள் பிரம்ம பாபாவுடன் மற்றும் சிவபாபாவுடன் சரி ஆதிரத்தினங்கள் தன்னுடைய அனுபவத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆதிரத்தினம் தாதி ரத்தன் மோகினி. தாதி ரத்தன் மோகினி மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்தார்கள், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில். அதன் பிறகு இவங்க வெளிநாடு மா மாநாடு நடத்துவதற்காக ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்டு அங்க ஜப்பானில் மகாநாடு இந்த மாநாடு நடத்துவதற்காக போயிருந்தார். இப்படியாக இந்த இயக்கத்தினுடைய தலைமை நிர்வாகியாக இருந்து இவங்க வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய சூலமான ஆடையை விடுத்து பாபாவுடைய மடியில் சென்று விட்டார். இதுதான் பாபா ஆதிரத்தினங்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்று இன்னைக்கு பார்க்கலாம். என்ன சொல்ல போகிறார் அப்படின்று வாருங்கள் கேட்கலாம். தாதி ரத்தன் மோகினி பிரம்மகுமாரிகளுடைய இயக்கத்தினுடைய அதாவது ஏற்கனவே தலைமை நிர்வாகியா இருந்தா ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில். பிறகு யூத் விங் அதாவது இளைஞர் பிரிவினுடைய சேர்பர்சனாகவும் டீச்சர் ட்ரைனிங்குடைய புரோகிராம்களுக்கு டைரக்டராக இருக்கின்றார் இருந்தார். தாதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய பனிரெண்டாம் வயதினிலே இந்த இயக்கத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இணைந்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தன்னுடைய பனிரெண்டு வயதில். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜப்பானில் நடந்த அதாவது யக்ஞம் வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு ஜப்பானில் நடந்த அகில உலக அமைதி கருத்தரங்கில் நம்முடைய இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை முக்கியமாக மும்பையில் இந்த இறை சேவை செய்து வந்தார். மும்பையில தாதி அவர்கள் ஹாங்காங் போயிருக்கின்றார், சிங்கப்பூர் போயிருக்கின்றார், மலேசியா போயிருக்கின்றார், யூகே போயிருக்கின்றார், அமெரிக்கா, கனடா, தென் ஆப்பிரிக்கா, மொரிசியஸ், கரீபியன் நாடுகள், ஸ்பெயின், ரஷ்யா போன்ற நாடுகளில் பல ஆன்மீக உரைகள் நிகழ்த்திருக்கின்றார் தாதி ரத்தினம் மோகினி அவர்கள்.
தாதி ரத்தன் மோகினி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை, தன்னுடைய இளமகால அனுபவத்தினை இப்போது நம்ம சொல்ல சொல்ல போகின்றார், கேட்கலாம். நாங்கள் அந்த காலத்தில் சகோதரிகள் பாபாவுடன் சின்ன குழந்தைகள், அதாவது அம்மா அப்பாவோடு அமர்வது போல சேர்ந்து அமருவோம். யாரோட? பாபாவுடன். பாபாவோடு சம்பாஷணையும், அதாவது சிட்சாட் செய்வோம். எங்கே சென்றாலும் பாபாவோடு கையோடு கை கோர்த்து செல்ல வேண்டும். எங்கு அமர்ந்தாலும் பாபாவின் அவரோடு அமருங்கள். பாபாவோடு பேசிக்கொண்டே செல்லுங்கள். பாபாவை பார்த்து கொண்டே செல்லுங்கள். அதன் கூடவே நடந்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் பாபாவிற்கு நம் குழந்தைகளுக்காக மிக உயர்ந்த பாவனைகள் இருந்தன. எங்களுக்கு சதா எங்களுடன் பகவான் இருக்கின்றார் என்ற நினைவு இருந்து கொண்டே இருந்தது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்கள். கடவுள் என்னோடு நடக்கின்றார், கடவுள் என்னோடு அமர்கின்றார், கடவுள் என்னோடு பேசுகிறார் என்ற பாவனை சதா என்னுடைய மனதில் இருந்தது அப்படி என்று தாதி ரத்தன் மோகினி அவர்கள் சொல்கின்றார். நான் ஒருபொழுதும் பாபாவை சாதாரண ரூபத்தில் பார்த்தது கிடையாது. வகுப்பிற்கு பிறகு பாபா எப்பொழுது தன்னுடைய சேம்பருக்கு சென்று அமரும் பொழுது நாங்களும் பாபா முன்னாடி சென்று அமர்ந்து விடுவோம். அப்பொழுது பாபா மிகவும் ரமணிகரமாக பேசினாலும் எங்களுக்குள் பாருங்கள் கடவுள் எவ்வளவு ரமணிகரமாக பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற பாவனை தான் இருக்கும் எங்களுக்கு. இந்த விதமாக நாங்கள் பாபாவை பார்த்தோம், கேட்டோம். சாகார பாபாவினுடைய, அதாவது பிரம்மா பாபாவுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் கடவுளுடைய மகா வாக்கியமாக புரிந்து சுவீகாரம் செய்தோம். பாபாவின் ஒவ்வொரு வார்த்தை, பாபாவுடைய ஒவ்வொரு செயல்கள் பற்றி பாருங்கள், கடவுள் சாகாரத்தில் எப்படி காரியம் செய்து கொண்டிருக்கிறார், எப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று எங்களுக்குள் ஆன்மீக உரையாடல் செய்வோம் அப்படின்று தாதி ரத்தன் மோகினி அவர் நம்மிடம் சொல்கின்றார். அவருடைய வார்த்தையில் என்னென்ன ரகசியம் அடங்கியிருக்கிறது என்பதையும் நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படி என்று சொல்கின்றார். பிரம்மா பாபாவுடைய நடை உடையினால் நாங்கள் கடவுளுடைய சரித்திர அனுபவமானது. பாபா எப்படி செய்கின்றார், பாபா என்ன செய்கின்றார் என எப்பொழுது எங்கள் கவனம் பாபாவுடைய முகத்தின் மீதும் பாபாவுடைய பார்வையின் மீதும் பாபாவினுடைய வார்த்தையின் மீதுமே இருக்கும். கடவுள் அந்த ரதத்தின் மூலமாக எப்படி பார்க்கின்றார், கடவுள் அந்த ரதத்தின் மூலமாக எப்படி பேசுகின்றார்.
இப்படியாக நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம், கண்டுபிடிப்போம் பாபா என்னென்ன செய்கிறார் அப்படி என்று கவனம் அவருடைய வார்த்தைகள் மீது இருக்கும். கடவுள் அந்த ரதத்தின் மூலமாக எப்படி பார்க்கின்றார், எப்படி பேசுகின்றார், எப்படி காரியம் செய்கின்றார், எப்படி குழந்தைகளுடன் விளையாடுகின்றார். அந்த சமயத்தில் எங்களுக்கு பாபா பாபாவோ எங்களுடன் தான் இருக்கின்றார், இந்த பாபாவில் பகவான் அமர்ந்திருக்கிறார் என்ற திட நிச்சயம் எனக்குள் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு தாதி ரத்தன் மோகினி சொல்லுகின்றார். பிரம்மா பாபாவிற்குள் சிவபாபா இருக்கிறார் என்ற நிச்சயம் ஏற்படுத்துவதற்காக எனக்கு கஷ்டப்பட வேண்டி இருந்தது கிடையாது. இன்றைய காலத்தில் மனிதர்கள் பிரம்மா பாபாவிற்குள் தான் பரமாத்மா வருகிறார், அதாவது வந்தார் என்று எப்படி நம்புவது என்று கேட்கின்றார்கள் அல்லவா? ஆனால் ஒருபொழுதும் அது போன்ற கேள்வி எனக்குள் வந்ததே கிடையாது, இல்லை. எனக்கு ஒவ்வொரு நொடியும், எனக்கு ஒவ்வொரு அடியும் நான் கடவுளுடன் இருக்கின்றேன், கடவுள் அவருடைய காரியம் செய்து கொண்டிருக்கின்றார், நானும் அப்படியே செய்ய வேண்டும் என்றுதான் எனக்கு அனுபவம் ஆகி கொண்டிருக்கிறது அப்படி என்று தாதி நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். பாபாவுடைய திருஷ்டி அவ்வளவு இனிமையாகவும் பாபாவுடைய திருஷ்டி அவ்வளவு அன்பானதாக இருந்தது மட்டுமல்லாமல் சாகார ரூபத்திலும் அது தெரியவும் வந்தது. அந்த உணர்வும் முடிந்தது. இந்த காரணங்களினால் மனதில் இப்படி அப்படி என்ற எண்ணங்கள் எழுவது அல்லது எங்களுக்குள் இப்படியான உரையாடல்கள் நடப்பது போன்றவற்றுக்கான இடமே, அதாவது மார்ஜினே இல்லை. எனக்காக முயற்சியானது மிக எளிதானதாக இருந்தது அப்படின்று தாதி ரத்தன் மோகினி நம்மிடம் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு தடவை சாகர பாபா வெளிநாட்டு குழந்தைகள் மிகவும் நினைவு கூறுவார். அது மட்டுமின்றி இந்த ஞானம் வெளிநாட்டு குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படி என்று சொல்வார் பிரம்மா பாபா. இந்த படங்கள் அங்கும் செல்லும், அவர்களும் வந்து அப்பாவிடம் தன்னுடைய பிறப்புரிமையை எடுப்பார்கள் என்பார் அடிக்கடி. இப்படிப்பட்ட விஷயங்களை பாபா நீண்ட காலமாகவே கூறிக்கொண்டிருந்தார். பாபா கூறுகின்றார் என்றால் அந்த விஷயம் எப்பொழுதாவது கண்டிப்பாக நடந்தே தீரும் என நாங்கள் நினைத்திருந்தோம் அந்த காலத்தில். ஆனால் நாங்கள் வெளிநாட்டுக்கு செல்வோம், சேவை செய்வோம் என நாங்கள் நினைக்கவே இல்லை. பாபாவுடைய ஞானத்தை கேட்டு அவர்கள் தான் இங்கு வருவார்கள் என நாங்கள் நினைத்திருந்தோம். ஏனென்றால் கடவுளிடம்தான் அனைவரும் வர வேண்டும், அதனால் அவர்கள் அனைவரும் இங்கு வருவார்கள் என தான் நாங்கள் நினைத்திருந்தோம்.
இப்படியாக நாளை என்பது இன்று, இன்று என்பது இப்பொழுது. பாபாவுடைய மிகப்பெரிய விசேஷத்தன்மை என்னவென்றால், பாபா என்னவெல்லாம் சொன்னாரோ அதனை அப்பொழுதே நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு வேளை நாங்கள் அதனை அப்பொழுது செய்யவில்லை என்றால் பாபா சொல்லுவார் ஃபெயில் அப்படின்று. பாபா அன்று முரளில் என்னவெல்லாம் வேலை, அதாவது சேவை தருகின்றாரோ நாங்கள் அதனை அன்றே செய்தாக வேண்டும். ஏனென்றால் பிறகு பாபா அடுத்த நாள் நேற்று பாபா கொடுத்த ஹோம் ஒர்க் யார் செய்தார்கள், கையை தூக்குங்கள் அப்படின்னு எங்களை கேட்பார். அதனால் குழந்தைகளாக எங்களுக்கு பாபா இன்றைய நாளில் என்ன ஹோம்ஒர்க் தந்தாரோ அதனை இன்றே செய்தாக வேண்டும் என்ற லட்சியம் இருந்தது எங்களுக்கு. எந்த குழந்தை எந்த சேவை செய்தாலும் சரி, அது யாருக்கும் புரிய வைக்கக்கூடிய சேவையாக இருக்கலாம், இல்லை எழுதக்கூடிய சேவையாக இருக்கலாம், அவரை பாபா வகுப்பில் அனைவரும் முன்னிலையிலும் சொல்லும்படி கூறுவார். அது மட்டுமின்றி அந்த குழந்தையை முன்னேற்றுவதற்காக அவருக்குள் ஊக்கம் உற்சாகம் நிரப்புவதற்காக வகுப்பில் அவருக்கு மகிமை செய்வார். பாபா அவரிடம், நீங்கள் பாபாவுடைய கட்டளை நிறைவேற்றினீர்கள், நீங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த குழந்தையாவீர்கள் என்பார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, எவ்வளவு சிட்சாட் செய்திருக்கிறார் பாருங்கள். குழந்தைகளுடைய மகிழ்ச்சி சதா இருக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களை முன்னேற்றுவதற்காக சதா பாபா விதவிதமான முறைகளை கையாள்வார். ஒவ்வொரு விஷயத்தை நாங்கள் பாபாவை பார்த்தே தான் கற்றுக்கொண்டோம் அப்படி என்று தாதி ரத்தன் மோகினி நம்மிடம் தன்னுடைய அனுபவங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எந்த மகளுக்கும் அல்லது எந்த மகனுக்கும் அறிவுறுத்த வேண்டும் என்றால் வந்தவுடன் அவரை நேரடியாகவே நீங்கள் இந்த தவறு செய்தீர்கள் அல்லது ஏன் இந்த தவறை செய்தீர்கள் என கேட்கவோ புரிய வைக்கவோ மாட்டார். முதலில் அந்த குழந்தையை அன்புடன் அழைப்பார், அவர்களிடம் பேசுவார், அவருடைய விசேஷத்தன்மைகளை வர்ணிப்பார். பிறகே இரண்டாவது முறை இந்த தவறை செய்ய வேண்டாம் என அவருக்கு அறிவுரை வழங்குவார். அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய விசேஷத்தன்மை இதுவும் இருந்தது. அது என்ன விசேஷம் என்றால், பிரம்ம பாபாவிடம் ஒரு வேளை எந்த குழந்தையாவது தேகாபிமானத்தில் இருந்தது என்றால் அவருக்கு அறிவுரையை வழங்கவே மாட்டார். ஏனென்றால் அவர் புரிந்து கொள்ளவே மாட்டார். அதனால் பாபா பொதுவான வகுப்பில் தான் இப்படி இப்படி செய்யக்கூடாது என அனைவருக்கும் அறிவுரை கொடுப்பார். அப்படி அறிவுரை தரும் வேளையில் இடையிடையே அவர் புரிந்து கொண்டாரா இல்லை என அவருடைய பக்கம் கவனம் தருவார். புரிந்து கொண்டால் நல்லது, இல்லை என்றால் சகோதரர்கள் சிலர் யாரெல்லாம் அதாவது முயற்சியில் முன்னால் இருந்தார்களோ அவர்கள் மூலமாக கூற சொல்லுவார்.
இப்படியாக ஒவ்வொரு குழந்தையினுடைய நாடியை பார்த்து அவருடைய சக்தி, அவருடைய யோகத்தன்மையை பார்த்து அவரை மேம்படுத்துவதுதான் பாபாவுடைய விசேஷத்தன்மையாகும். ஞானம் ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவுடைய யோகத்தன்மைக்கு ஏற்றார் போல அறிவுரையும் சரி, தாரனுடைய விஷயங்களும் சரி சொல்லிக்கொண்டே இருப்பார் பிரம்மா பாபா. இந்த விதமாக பாபாவிடமிருந்து எங்களுக்கு அனைத்து விதமான அறிவுரைகளும் கிடைக்கக்கூடிய சௌபாக்கியம் கிடைத்தது அப்படின்று தாதி ரத்தன் மோகினி நம்மிடம் இந்த பாக்கிய விதாத்த மூலமாக எப்படியெல்லாம் பிரம்மா பாபா நேரடியாக சொல்லாமல் மற்ற அனுபவசாலிகள் மூலமாக சொல்லி மற்றவர்களுக்காக உழைத்தார். அதுதான் இப்பொழுதுக்கு நம்ம பிரம்மா பாபா நினைவு செய்வதும் என்றால் அவருடைய சொந்த முயற்சி. இப்படியாக தாதி ரத்தன் மோகினி ஏழு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தன்னுடைய முன்னாடி வரைக்கும் இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரி ஈஸ்வர விஸ்வவித்யாலயத்துடைய தலைமை நிர்வாகியா இருந்து கடைசியில் தன்னுடைய உடம்பை விடுத்து, இந்த சாகார உடம்பை விடுத்து பாபாவுடைய மடிக்கு சென்று விட்டார். அவர்களுக்காக நாம் இப்பொழுது ஒரு நிமிடம் மனதார அவர்களுக்கு வாழ்த்து சொல்வோம். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தைகளை சொல்லி போயிட்டு இருக்காரு பாருங்கள். அன்றைக்கு முரளி படித்தது அன்றைக்கே தாரணை கொண்டு வர வேண்டும், மறுநாள் கொண்டு வர வேண்டும் அப்படின்று பிரம்மா பாபாவுடைய கட்டளை அவர்கள் ஏற்று நடந்து கொண்டு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறிக்கின்றார்கள். எவ்வளவு அழகாக இருக்கிறது இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது. அதனால் நாளைக்கு இன்னொரு விசேஷமான ஆதிரத்தை பார்க்கலாம். அதுவரையும் பாபாவுடைய நினைவில் இருப்போம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தினந்தோறும் பாக்கிய விதாதாவிலிருந்து நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில் இருந்த ஆதிரத்தினங்கள் ஒவ்வொரு நாளும் சரி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி தான் அனுபவம் செய்தார்கள் பிரம்ம பாபாவுடன் மற்றும் சிவபாபாவுடன் சரி ஆதிரத்தினங்கள் தன்னுடைய அனுபவத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆதிரத்தினம் தாதி ரத்தன் மோகினி. தாதி ரத்தன் மோகினி மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்தார்கள், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில். அதன் பிறகு இவங்க வெளிநாடு மா மாநாடு நடத்துவதற்காக ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எட்டு அங்க ஜப்பானில் மகாநாடு இந்த மாநாடு நடத்துவதற்காக போயிருந்தார். இப்படியாக இந்த இயக்கத்தினுடைய தலைமை நிர்வாகியாக இருந்து இவங்க வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய சூலமான ஆடையை விடுத்து பாபாவுடைய மடியில் சென்று விட்டார்.
இதுதான் பாபா ஆதிரத்தினங்கள் எப்படி இருந்தார்கள் அப்படின்று இன்னைக்கு பார்க்கலாம். என்ன சொல்ல போகிறார் அப்படின்று வாருங்கள் கேட்கலாம். தாதி ரத்தன் மோகினி பிரம்மகுமாரிகளுடைய இயக்கத்தினுடைய, அதாவது ஏற்கனவே தலைமை நிர்வாகியா இருந்தா ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில். பிறகு யூத் விங், அதாவது இளைஞர் பிரிவினுடைய சேர்பர்சனாகவும் டீச்சர் ட்ரைனிங்குடைய புரோகிராம்களுக்கு டைரக்டராக இருக்கின்றார் இருந்தார். தாதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய பனிரெண்டாம் வயதினிலே இந்த இயக்கத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இணைந்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தன்னுடைய பனிரெண்டு வயதில். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜப்பானில் நடந்த, அதாவது யக்ஞ வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு ஜப்பானில் நடந்த அகில உலக அமைதி கருத்தரங்கில் நம்முடைய இயக்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை முக்கியமாக மும்பையில் இந்த இறை சேவை செய்து வந்தார். மும்பையில தாதி அவர்கள் ஹாங்காங் போயிருக்கின்றார், சிங்கப்பூர் போயிருக்கின்றார், மலேசியா போயிருக்கின்றார், யூகே போயிருக்கின்றார், அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, மொரிசியஸ், கரீபியன் நாடுகள், ஸ்பெயின், ரஷ்யா போன்ற நாடுகளில் பல ஆன்மீக உரைகள் நிகழ்த்திருக்கின்றார் தாதி ரத்ன மோகினி அவர்கள். தாதி ரத்தன் மோகினி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை, தன்னுடைய இளமகால அனுபவத்தினை இப்போது நம்ம சொல்ல சொல்ல போகின்றார், கேட்கலாம். நாங்கள் அந்த காலத்தில் சகோதரிகள் பாபாவுடன் சின்ன குழந்தைகள், அதாவது அம்மா அப்பாவோடு அமர்வது போல சேர்ந்து அமருவோம். யாரோட? பாபாவுடன். பாபாவோடு சம்பாஷணையும், அதாவது சிட்சாட் செய்வோம். எங்கே சென்றாலும் பாபாவோடு கையோடு கை கோர்த்து செல்ல வேண்டும். எங்கு அமர்ந்தாலும் பாபாவின் அவரோடு அமருங்கள். பாபாவோடு பேசிக்கொண்டே செல்லுங்கள். பாபாவை பார்த்து கொண்டே செல்லுங்கள். அதன் கூடவே நடந்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் பாபாவிற்கு நம் குழந்தைகளுக்காக மிக உயர்ந்த பாவனைகள் இருந்தன. எங்களுக்கு சதா எங்களுடன் பகவான் இருக்கின்றார் என்ற நினைவு இருந்து கொண்டே இருந்தது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்கள். கடவுள் என்னோடு நடக்கின்றார், கடவுள் என்னோடு அமர்கின்றார், கடவுள் என்னோடு பேசுகிறார் என்ற பாவனை சதா என்னுடைய மனதில் இருந்தது அப்படி என்று தாதி ரத்தன் மோகினி அவர்கள் சொல்கின்றார். நான் ஒருபொழுதும் பாபாவை சாதாரண ரூபத்தில் பார்த்தது கிடையாது. வகுப்பிற்கு பிறகு பாபா எப்பொழுது தன்னுடைய சேம்பருக்கு சென்று அமரும் பொழுது நாங்களும் பாபா முன்னாடி சென்று அமர்ந்து விடுவோம்.
அப்பொழுது பாபா மிகவும் ரமணிகரமாக பேசினாலும் எங்களுக்குள் பாருங்கள் கடவுள் எவ்வளவு ரமணிகரமாக பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற பாவனை தான் இருக்கும் எங்களுக்கு.